அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். ஆசிரியர்களுக்கு ஓய்வூதிய பலன்கள் விடுவித்தல் சார்ந்து நிலையான வழிகாட்டு நெறிமுறைகள் வழங்கி பள்ளிக் கல்வி இயக்குனர் உத்தரவிட்டுள்ளார். இது குறித்து வெளியிடப்பட்ட சுற்றறிக்கையில், அலுவலகங்கள் பள்ளியில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற பெறவுள்ள முதன்மை கல்வி அலுவலர்கள், மாவட்ட கல்வி அலுவலர்கள், தலைமை ஆசிரியர்கள் ஆகியோரின் பணிக்காலத்திற்கு அகத்தணிக்கை உடன் மேற்கொள்ளப்பட வேண்டும். ஓய்வு பெற்ற சார்ந்த முதன்மை கல்வி அலுவலர்கள், மாவட்ட கல்வி அலுவலர்கள், தலைமை ஆசிரியர் ஆகியோரின் பணிக்காலத்திற்கு உட்படாத முந்தைய அல்லது பிந்தைய பள்ளி அலுவலகம் சார்ந்த தணிக்கை தடைகளுக்காக தனியரின் ஓய்வூதிய பலன்களை நிறுத்தி வைத்தல் கூடாது. தணிக்கை அறிக்கை பெற்ற நிலையில் ஓய்வு பெற்ற ஓய்வு பெறவுள்ள முதன்மை கல்வி அலுவலர்கள், மாவட்ட கல்வி அலுவலர்கள், தலைமை ஆசிரியர்கள் மீது தனிப்பட்ட அரசு நிதி சார்ந்த தணிக்கை தடை நிலுவை Specific audit objection on wrong excess salary received by concerned chief educational officer, district educational officer, headmaster, teacher or any misappropriation of government funds by concerned officer, headmaster, teacher ஏதுமில்லை என்ற நிலையில் ஓய்வு பெற்றவர்களுக்கு உடனடியாக முப்பது நாட்களுக்குள் அனைத்து ஓய்வூதிய பலன்களும் பெற்று வழங்கப்பட வேண்டும். ஓய்வு பெற்ற முதன்மை கல்வி அலுவலர்கள், மாவட்ட கல்வி அலுவலர்கள், தலைமை ஆசிரியர்கள் சார்ந்த பள்ளி அலுவலகங்களில் அலுவலர் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்த காலத்தில் எழுப்பப்பட்டுள்ள இதா நிதி சாராத தணிக்கை தடைகள் காரணமாக சார்ந்த அலுவலர் தலைமை ஆசிரியர்களுக்கு விடுவிக்கப்பட வேண்டிய ஓய்வூதிய பலன்களை நிறுத்தி வைத்தல் கூடாது.
இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.
ஓய்வு பெற்ற அலுவலர்கள், தலைமை ஆசிரியர்கள் சார்ந்த பள்ளி அலுவலகத்தில் பணம் பெற்று வழங்கும் அலுவலராக Drawing and Disbursing Officer பணிபுரிந்த காலத்தில் அவ்வலுவலகம் பள்ளியின் கட்டுப்பாட்டின் கீழ் பணிபுரியும் ஆசிரியர்கள், ஆசிரியர் அல்லாத பணியாளர்கள் மீது எழுப்பப்பட்டுள்ள நிதி சார்ந்த தணிக்கை தடைகள் ஏதேனும் இருப்பின் அதன் மீதும் கீழ்க்கண்ட நடைமுறைகளை உரிய ஆவணங்களுடன் உறுதிப்படுத்திய பின் தவறாது முப்பது நாட்களுக்குள் ஓய்வூதிய பலன்கள் பெற்று வழங்கப்பட வேண்டும். நிதி சார்ந்த தணிக்கை தடைக்கு உட்படுத்தப்பட்ட ஆசிரியர், ஆசிரியர் அல்லாத பணியாளரின் தணிக்கை தடை விபரம் சார்ந்த ஆசிரியர், ஆசிரியர் அல்லாத பணியாளரின் பணிப்பதிவேட்டில் பதிவு மேற்கொள்ளப்பட்டுள்ளதா என்பது உறுதி செய்யப்பட வேண்டும். நிதி சார்ந்த தணிக்கை தடைக்கு உட்படுத்தப்பட்ட ஆசிரியர், ஆசிரியர் அல்லாத பணியாளர் வேறு பள்ளிக்கு மாறுதலில் சென்றிருப்பின் தற்போது பணிபுரியும் பள்ளியில் பணிப்பதிவேட்டில் பதிவு மற்றும் தொடர் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதா என்பது உறுதி செய்யப்பட வேண்டும். நிதி சார்ந்த தணிக்கை தடைக்கு உட்படுத்தப்பட்ட ஆசிரியர் பணியாளர் நீதிமன்ற வழக்கு தொடுத்திருப்பின் அவை சார்ந்த விவரங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளதா ஆதரிக்கவும்.
இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து என்பது உறுதி.
நன்றி, வணக்கம். உறுதி செய்யப்பட வேண்டும். எனவே அகத்தணிக்கை தடை சார்ந்த இனங்களில் மேற்கண்ட வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி ஓய்வு பெற்ற அனைத்து முதன்மை கல்வி அலுவலர்கள், மாவட்ட கல்வி அலுவலர்கள், தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், ஆசிரியர் அல்லாத பணியாளர்களுக்கு முப்பது நாட்களுக்குள் அனைத்து ஓய்வூதிய பலன்களும் பெற்று வழங்க அறிவுறுத்தப்படுகிறது. இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.